வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெரிய சவுண்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து சேனல் நடத்திக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, திராவிடம் திராவிடம் திராவிடம்னு கூவிக்கிட்டே இருக்கு. முதல்ல வரலாறு பேசுனா முழுசாக பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. நீங்களே வந்து சைவத்தை விழுங்கி வைணவம் உருவாக்கிக்கிட்டது தான் இது, அந்த திராவிடம் ஆரியம் அப்படிங்கிறது. சைவ சித்தாந்தத்தில் இது வந்து கிடையாது. தமிழ் நெறியில் வந்து இது வந்து கிடையாது. தாரியம் திராவிடம் அப்படிங்கிறது அதெல்லாம் புராண காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். அதெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து உடைச்சி சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் திராவிடம் திராவிடம் திராவிடம்னா, திராவிடம் இங்கே வரத்துக்கு முன்னாடி யாருமே படிக்கலையா? ம் இத்தனை வருஷம் இங்கே திராவிடம் எட்நூறு வருஷம் தான் இது வரலாறே சொல்லுது. அதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு? இப்போ இதெல்லாம் வந்து யோசிக்கணும். சும்மா கடந்துக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் திராவிடம் திராவிடம். ஏன் பெரியார் வந்து விலை மாத வீட்டுக்கு போனதை சொல்கிறது இல்லையா? ஆ கலைஞர் வந்து மூணு பொண்டாட்டி அதை அடுத்த பொண்டாட்டி இது பண்ணதெல்லாம் சொல்கிறது இல்லையா? வரலாறு சொன்னால் எல்லாத்தையும் முழுசாக சொல்லணும்.